என்னுடைய கண்ணீரை உங்கள் பணம் துடைத்து விட முடியாது. கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, மிக அருமையான ஒரு நற்செய்தி இன்று நாம் வாசித்திருக்கிறோம். இந்த நற்செய்தியை வாசிக்கிற வேளையில் 1800 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு கதை மனதில் வந்து செல்கிறது. இந்த கதை கண்டிப்பாக உங்களோடு நிறைய பேசும். இரண்டு பேருக்கிடையே ஒரு பந்தயம் ஏற்பட்டது. சற்று நீளமான சிறுகதையை ஒரு மறையுரைக்காக சுருக்கமாக அதை சொல்கிறேன். ஒரு வங்கி அதிகாரிக்கும் ஒரு வழக்கறிஞருக்கும் ஒரு விவாதம் வந்தது. என்ன விவாதம் என்று சொன்னால், மரண தண்டனை நல்லதா ஆயுள் தண்டனை நல்லதா என்று விவாதம். ஒருவர் சொல்கிறார், மரண தண்டனை தான் எளிதானது, ஒரே நிமிடத்திலே இறந்து போனால் வாழ்க்கை முடிந்து விட்டதே, அதனால் கஷ்டம் இல்லை. இன்னொருவர் சொல்கிறார், இல்லை இல்லை, ஆயுள் தண்டனை தான் கடினமானது. ஆயுள் முழுக்க ஒரு மனிதன் சிறைக்குள்ளே வாழ்கிற வேளையில் அது எவ்வளவு பெரிய கொடுமையானது. ஆனால் அதை விவாதித்த ஒரு இளம் வழக்கறிஞர் சொல்வார், ஆயுள் தண்டனை எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளலாமே, தனிமையாக இருந்தவுடன் அப்படி என்ன நடந்துவிடப் போகிறது. அப்படியானால் இரண்டு பேருக்கிடையே பந்தயத்தின் இறுதி கட்டம் வருகிறது. அந்த வங்கி அதிகாரி சொல்கிறார், நீ அப்படி தனிமையாக வாழ்ந்தால், முதலில் ஒரு குறிப்பிட்ட 5 ஆண்டுகள் சொல்வார். ஆனால் அந்த இளம் வழக்கறிஞர் சொல்வார், 5 ஆண்டுகள் அல்ல, நான் 15 ஆண்டுகள் ஒரு வீட்டில் நான் தனியாக வாழ்ந்து விடுகிறேன் என்று சொல்வார். இதை கேட்ட வங்கி அதிகாரி சொல்வார், நீ 15 ஆண்டுகள் தனியாக வாழ்ந்தாய் என்று சொன்னால் உனக்கு நான் 2 லட்சம் ரூபிள் தருகிறேன். ரஷ்ய நாட்டு பணத்தில் 2 லட்சம் ரூபிள், ஒருவர் நம்முடைய நாட்டு பணத்தை சொல்ல போனால் 2 கோடி உனக்கு தருகிறேன். அப்படியானால் பந்தயம் சரி. தனியாக ஒரு வீட்டில் 15 ஆண்டுகள் நீ தனியாக வாழ வேண்டும், எந்த விதத்திலும் உலகத்தோடு தொடர்பில்லை, யாரும் உன்னை சந்திக்க கூடாது, யாரும் உன்னோடு பேசக்கூடாது, நீ வேண்டுமானால் உலக ஊருக்கு ஒரு கடிதத்தை எழுதி கொள்ளலாம், ஆனால் உனக்கு பதில் வராது. நீ உன்னுடைய உணர்வுகளை வெளியே நீ எழுத்துக்களாக வெளியே விடலாம், ஆனால் யாரும் உன்னோடு பேச மாட்டார்கள். பந்தயம் தயாராகிவிட்டது. இவன் தனியாக ஒரு அழகான தோட்டம் உள்ள ஒரு வீட்டிலே அவன் தனியாக இருக்கிறான். இவனுக்கு தேவையான உணவுகள் என்ன கேட்டாலும் கொடுக்கப்படும், இவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தேவையான உணவுகள் கிடைத்தால் ஒரு மனிதனுக்கு வேறு என்ன வேண்டும் என்று நினைத்துக் கொள்கிறான். 15 ஆண்டுகள் நீ தனியாக வாழ வேண்டும் என்ற அந்த நிர்பந்தத்தோடு நிபந்தனையோடு இரண்டு பேரும் கையெழுத்திட்டு கொடுக்க உலகத்தின் சார்பான அந்த ஒரு போராட்டம் ஆரம்பமாகிறது. முதல் ஆண்டு இவன் விருப்பமான எல்லாவற்றையும் கேட்பான். குடிப்பதற்கோ அல்லது சந்தோஷமாக இருப்பதற்கு, இசைக்கருவிகளை மீட்டுவதற்கு எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். கொடுக்கிறார்கள், உண்கிறான், குடிக்கிறான், மகிழ்ச்சியில் திளைக்கிறான். நாட்கள் செல்ல செல்ல உணவின் மீது ஆர்வம் இல்லை, எதையும் இசைக்கருவி மீட்டுவதற்குரிய விருப்பமெல்லாம் இல்லை. யாரும் கேட்காத இசைக்கருவியை ஒரு மீட்டி என்ன செய்ய போகிறான்? உணவு தாராளமாய் கிடைக்கிறது. யாரும் இல்லாமல் தனியாக சாப்பிட்டு சாப்பிட்டு அதனுடைய ருசி அவனுக்கு அற்று போய்விட்டது. அடுத்த ஆண்டில் அவன் புத்தகங்களை கேட்கிறான். நான் நிறைய புத்தகங்கள் வாசிக்க வேண்டும், இலக்கியங்கள், ஒவ்வொரு காரியங்களையும் வாசிக்க துவங்குகிறான். அவனுடைய வாசக பகுதிகள் நீண்டு செல்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஓர் ஆண்டிற்குள் 600 புத்தகங்கள் வாசிக்கிறான். வாசித்து வாசித்து பல மொழிகளை எல்லாம் கற்றுக்கொள்கிறான். அவன் எல்லா மொழிகளையும் கற்றுத் தேர்ந்து அவன் மொழிகளில் புலமை பெறுகிறான். நிறைய புத்தகங்களை வாசிக்கிறான். அவனுடைய பந்தயம் நீண்டு கொண்டே இருக்கிறது. 10 ஆண்டுகள் கடந்து விட்டது. 11வது ஆண்டிலே அவன் ஒரே ஒரு புத்தகத்தை மட்டும்தான் வாசிக்கிறான். அந்த ஒரு புத்தகத்தை வாசிப்பான், புத்தகத்தை மூடி வைப்பான், அழுவான், தன்னுடைய சோகத்தை வெளிப்படுத்துவான், தனியாக அமர்ந்திருப்பான், கண்ணீர் விடுவான். நாட்கள் செல்கிறது. ஓர் ஆண்டில் 600 புத்தகங்கள் வாசித்தவன் அந்த ஓர் ஆண்டில் ஒரு புத்தகத்தை மட்டுமே வாசித்தான். அது விவிலியம். அவன் அவனோடு நிறைய பேசியது, நிறைய வார்த்தைகளை சொன்னது. அந்த புத்தகத்தை வாசித்து வாசித்து தனக்குள்ளே அவன் தியானித்துக் கொண்டே சென்றான். அதன் பிறகு அவன் அறிவியல் சார்ந்த புத்தகங்களை கேட்டான், தத்துவங்கள் சார்ந்த புத்தகங்களை கேட்டான். இந்த பந்தயம் நீண்டு கொண்டே சென்றது. ஆனால் பந்தயத்தை கட்டிய அந்த வங்கி அதிகாரி தொடக்கத்திலிருந்த நிலையிலிருந்து அவன் தன்னுடைய தொழில் நஷ்டம் ஏற்பட்டது. எல்லாவற்றையும் இழந்து இழந்து கொண்டே வந்தான். இப்பொழுது பந்தயம் கட்டிய 2 கோடியை கொடுக்க முடியாத நிலையில் இருந்தான். எனவே இவன் என்ன யோசிக்கிறான்? பந்தயம் முடிவதற்கும் 5 மணி நேரம் அல்லது 3 மணி நேரத்திற்கு முன்பாக அவனுடைய வீட்டு கதவை உடைத்து எப்படியாவது அவனை கொன்றுவிட வேண்டும். அவன் அங்கே இறந்து போனால் பந்தய பணத்தை கொடுக்க வேண்டாம் அல்லவா? அவன் எப்படியோ ஒரு இரவில் 2 மணி இருக்கும், மெதுவாக அந்த பூட்டை உடைத்து அவன் உள்ளே செல்கிறான், இவனை கொன்று விடலாம் என சொல்லி. ஆனால் அந்த 3 மணிக்கும் அவன் தன்னுடைய மேசையில் ஆழ்ந்து சிந்தித்தவாறு அந்த இளம் வழக்கறிஞர் அமர்ந்திருந்தான். 25 வயதில் தனிமையான வீட்டிற்குள் சென்றவன் இப்பொழுது 40 வயதாகி அவன் முடியெல்லாம் நீளமாக வளர்ந்து முகமெல்லாம் வாடி நரைத்து போய் முகத்தினுடைய கலை இழந்து அவன் தனியாக அந்த நாற்காலியிலே அமர்ந்திருக்கிறான். உள்ளே சென்றவன் தன்னுடைய துப்பாக்கியால் அவனை சுட்டுவிடலாம் நினைக்கிற வேளையில் இவனே ஆள் தடுமாறி இருக்கிறான். இவனை சுட்டெல்லாம் கொல்ல வேண்டிய தேவையில்லை, இவனை சாதாரணமாக விட்டாலே செத்து விடுவான். ஆனால் அவனுக்கு அருகில் ஒரு காகிதத்தில் அவன் சில வார்த்தைகளை எழுதி வைத்திருந்தான்.
எழுதி வைத்தவாறு எல்லாமே பிரமித்து போன நிலையில் அந்த நாற்காலியில் அவன் அமர்ந்திருந்தான். என்ன எழுத்துக்கள்! அவன் அதை எடுத்து வாசித்தான். அவன் அதில் அழகாக எழுதியிருந்தான். வாழ்க்கையில் எதற்காக இந்த பந்தயம் வைத்தேன் என்றே தெரியவில்லை. என்ன ஒரு போட்டி! பணம் வேண்டும் என்பதற்காக, செல்வம் ஒருவேளை சுலபமான வழியில் கிடைக்கும் என்பதற்காக ஒரு பந்தயத்தை கட்டினேன். நாட்கள் போக போக வாசித்த நூல்களும் வாசித்த புத்தகங்களும் இலக்கியங்களும் விவிலியமும் என்னோடு நிறைய காரியங்களை பேசியது. அவையெல்லாம் கற்றுக் கொடுத்த எல்லா அறிவை விட, எல்லா அறிவுகளையும் விட சக மனிதனோடு வாழ்கிற அந்த ஒரு வாழ்க்கை இல்லாமல் இந்த வாழ்க்கை வீணானது. நான் இன்னும் ஒருவேளை 5 மணி நேரம் தாக்கு பிடித்தால் எனக்கு 2 கோடி கிடைக்குமானால் அதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே நான் இந்த வீட்டை விட்டு ஓடிவிடுவேன். நான் பந்தயம் கட்டிய பணம் எனக்கு வேண்டாம். அவனுடைய வாழ்க்கையில் சக மனிதனோடு கொள்கிற உறவு இருக்கிறதே, அது அவசியமாகிறது. அடுத்த மனிதனோடு கொள்கிற அன்பு இருக்கிறதே, அது என்னோடு பேசிக்கொள்ளும். எல்லாவற்றைவிட மேலாக என்னுடைய உணவினுடைய ருசியை நான் சாப்பிடுகிற வேளையில் யாரோ ஒருவர் சுற்றி அமர்கிற வேளையில் தான் அந்த உணவுக்கே ஒரு ருசி வருகிறது. இவை எல்லாவற்றையும் எழுதி வைத்தவன் ஒருவேளை இதை வாசித்தவுடன் முதல் முறையாக அவனை கொலை செய்ய சென்றவன் அழ ஆரம்பிக்கிறான். இந்த பந்தயம் கட்டிய இந்த நிலையில் இப்படி இருவருக்கிடையிலான ஒரு விவாதம். இந்த கதை இன்னும் தொடரும் மக்களே. நான் இதோடு முடித்துக் கொள்கிறேன். 2 பேருக்கிடையிலான இந்த ஒரு பந்தயம், பணம் எவ்வளவு சேர்க்க முடியுமோ என்பதற்காக தொலைதூரமாக தொலைந்து போன நிறைய உறவுகள் உண்டு. எப்படியாவது இந்த பணத்தோடு வருகிறேன் என்பதுதானே நம்முடைய போட்டி. எப்படியாவது இந்த ஆண்டு உனக்கு 5 லட்சத்தை அனுப்பி தருகிறேன், இதுதானே போட்டி. எப்படியாவது இந்த வீட்டு கடனை முடித்துவிட வேண்டும், இதுதானே போட்டி. எப்படியாவது நம்முடைய வீட்டை இடித்து பெரிய வீட்டை கட்டிவிடலாம், கவலைப்படாதே, இதுதானே போட்டி. இந்த போட்டியில்தான் நிறைய வீடுகளில் நாம் தனியாக அமர்ந்திருக்கிறோம். நிறைய வீடுகள் அந்த பந்தயம் கட்டிய வழக்கறிஞரை போல தனிமையாகவும் தனிமை குடித்தனமாகவும் கடந்து செல்கிறது. எதற்காக இதை சொல்கிறேன் தெரியுமா? 38 ஆண்டுகள் இயேசு கேட்கிறார், நீ நலமடையவில்லையா? என்னை குளத்தில் இறக்கிவிட ஆள் இல்லை, யாரும் இல்லாத ஒரு அனாதை. நான் குளத்தில் இறங்குவதற்கு முன்பாக இன்னொரு இறங்கி விடுகிறார், என்னுடைய கரம் பிடிக்க யாரும் இல்லை. வளர்கிற பருவத்தில் ஒரு மகனுடைய கரத்தை பிடிக்க தகப்பன் அவசியம். வளர்கிற காலத்தில் ஒரு மகனுடைய கரங்களை பிடித்து வளர்த்த தாயினுடைய உடனிருப்பு அவசியம். கொடுக்க முடிகிறதா நம்மால்? கொடுக்கிறோமா நம்மால்? எது ஒருவேளை இந்த உலகத்துடைய மிகச்சிறப்பு? நான் வடிக்கிற கண்ணீர் எல்லாம் பணத்திற்காக மட்டும்தானா அல்லது பாசத்திற்காகவா? ஒருவரை பார்க்க வேண்டுமே என்ற ஆவலுக்காகவா அல்லது கையிலே என்ன சுமந்து வருகிறான் என்ற ஒரு தேடலுக்காகவா?
வெளிநாட்டில் இருந்து வருகிறவன் நன்றாக இருக்கிறானா என கேட்பதை விட என்ன கொண்டு வந்தா என கேட்பதுதான் நம்முடைய பாசமாக இருக்கிறது. உறவுகளுக்கெல்லாம் நீ எப்படியா ஊருக்கு வந்தாய், நன்றாக உண்டாயா, உறங்கினாயா, சந்தோஷமாக இருக்கிறாயா, மகிழ்ச்சியோடு வாழ்ந்தாயா, நிறைவோடு இருந்தாயா, எதுவும் இல்லை, எப்படி எவ்வளவு வந்திருக்கும், வருமானம் உண்டுமா, என்ன கொண்டு வந்தாய், இதுதானே விசாரணைகள், இதுதானே நம்முடைய தேடல். எனவேதான் இது ஒரு பந்தயம். இந்த வாழ்க்கையிலும் இந்த பந்தயத்தில் யார் வெற்றி அடைவது? உன்னை இவ்வளவு தூரம் அனுப்பி வைத்து என்ன கிடைத்தது? எத்தனை மகனிடம் தாய்மார்களை இந்த கேள்வியை கேட்கிறோம். அந்த குழந்தையுடைய செருப்பிலே நின்று பாருங்கள், கால் எவ்வளவு கடிக்கிறதுன்னு தெரியும். அவருடைய வாழ்க்கையிலே கடந்து பாருங்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கை என தெரியும். அழகான ரம்மியமான சிறப்பான மின்விசிறியெல்லாம் கொண்ட வீடுகளை கட்டிவிட்டு அடுக்கான கட்டிலிலே படுத்து கிடக்கிற அந்த உறக்கம் வராத இரவுகளுக்கு தெரியும் பணத்தை விட அன்பு அதிகம் என்று. ஒரு வீட்டில் வெளியே ஒரு சத்தம் கேட்டாலே உறக்கம் வரவில்லை, தொந்தரவாக இருக்கிற சொல்கிற நாம், இரைச்சலுக்கு இடையில் கடலுக்குள்ளே ஒருவன் உறங்குகிறான். இறையும் கடலிலே அவன் உறங்குகிற வேளையில் அவனுக்கு தெரியும், இந்த இரைச்சலை கடந்தும் வெளியே இருக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீர் அகற்றுவதற்காக உழைக்கிறேன் என்பது தேடல். நம்முடைய எண்ணமெல்லாம் இன்னும் இன்னும் தூரமாக சென்று எதை எடுத்து வரலாம் என்று ஒரு தேடல். பணத்தை விட பாசம் பெரிது. நாம் சேர்த்து வைத்த செல்வத்தை விட குழந்தைகளின் அருகில் கதை சொல்லிக் கொடுக்கும் தாத்தாக்களின் பாசம் மிக உன்னதமானது. பாட்டின் அருகில் இருக்கிற வேளையில் கடந்த கால பாசமான உணர்வுகளை சொல்லி சொல்லி வளர்த்தும் தாய்மார்களுடைய அன்பு இன்னும் அழகானது. இந்த ஒரு மனிதன் 38 ஆண்டுகள் யாரும் இல்லாத அனாதையாக இருந்தவனுக்கு அருகிலே இயேசு சென்று பேசுகிறார். என்னையா ஆச்சு, சந்தோஷமாக இருக்கிறாயா, நலமடைவில்லையா, உனக்கு யாரும் உதவவில்லையா? இந்த விசாரணை செய்கிறதை, இந்த விசாரணையை தான் இயேசு இன்று வாழ்வாக்க நம்மையும் அழைக்கிறார். தினமும் விசாரியுங்கள், தினமும் கேளுங்கள். அது குழந்தையானாலும் குடும்ப தலைவர்களானாலும். வளர்ந்த பாட்டிமார்கள் தாத்தாமார்கள் வீட்டிற்கு வருவார்கள், சாப்பாடு கொடுப்போம், சாப்பிடுவார்கள், உறங்க போய்விடுவார்கள். ஆசை இருக்காதா பேச வேண்டுமென? ஆசை இருக்காதா அவர்களை நாம் விசாரிக்க வேண்டுமென? விசாரணை இல்லாமலேயே மரணம் வரை கடந்து செல்கிற மனிதர்களை பார்க்க முடிகிறது. உங்கள் பணம் எங்கள் கண்ணீரை துடைத்து விட முடியாது. ஆமேன்.